Mathew எழுதின சுவிசேஷம் முதல் காணொலியில் Mathew இயேசுவை தாவீது ராஜாவின் வம்சத்தில் வந்த ஒரு மேசியாவாக, மோசேயைப் போன்ற புதிய அதிகாரத்தோடு போதித்தவராக, இம்மானுவேல் நம்மோடு இருக்கிற தேவனாக அறிமுகம் செய்ததை பார்த்தோம். இயேசு இந்த தேவ ராஜ்யத்தின் வருகையை பற்றி அறிவித்து போதனை செய்ததற்கு பின்னர் இஸ்ரவேல் மக்களோட தினசரி வாழ்க்கையில் இந்த தேவராஜ்யத்தை கொண்டு வந்தார். பலர் இயேசுவை ஏற்றுக்கொண்டாங்க. ஆனா குறிப்பா பரிசேயர் எனப்பட்ட இஸ்ரவேலின் மதத் தலைவர்கள் அவரை புறக்கணிச்சாங்கன்னு பார்த்தோம். இப்போ நமக்கு முன்னால இருக்கிற பெரிய கேள்வி என்னன்னா, இயேசுவுக்கும் இஸ்ரவேலின் மதத் தலைவர்களுக்கும் நடுவில் இருந்த உரசல்கள் எப்படி முடிய போகிறது? பதினான்கு முதல் இருபது அதிகாரங்கள் வரை இருக்கிற பெரிய பகுதி மேசியாவை பற்றி வெவ்வேறு மக்கள் வைத்திருந்த எதிர்பார்ப்புகளை சொல்லுகிறது. இயேசு வியாதியான மக்களை சுகமாக்கினாரு. ரெண்டு முறை அற்புதமாக வனாந்திரத்தில் பெரிய கூட்டத்திற்கு உணவளித்தார். ஒரு பக்கம் யூத மக்கள் கூட்டம், அடுத்தது யூதர் அல்லாத மக்கள் கூட்டம். இந்த அடையாளம் மோசே இஸ்ரவேல் மக்களுக்கு வனாந்திரத்தில் செய்தது போலவே இருக்கிறது. அதனால் இந்த மக்கள் எல்லாரும் இயேசுவை பற்றி அறிந்து மகிழ்ச்சியாக இருந்தாங்க. இவர் ஒரு மாபெரும் தீர்க்கதரிசி, மேசியா என்று இவர்கள் நினைத்திருந்தார்கள். ஆனா மத தலைவர்கள் அப்படி நினைக்கல. அவங்க எதிர்பார்த்த மேசியா சங்கீதம் இரண்டு அல்லது தானியேல் இரண்டாம் அதிகாரத்தில் குறிப்பிட்டுள்ள வெற்றி சிறந்த ஒருத்தர் என்று எண்ணினார்கள். அவர் தங்களை அடக்கி ஆட்சி செய்கிற புறஜாதியாரை தோற்கடித்து விடுதலை செய்வார்னு எதிர்பார்த்தாங்க. அவங்களோட கண்ணோட்டத்துல இயேசு ஒரு பொய் போதகர், தன்னை பற்றி தேவதூஷணம் சொல்கிறவர். இதனால் ஏற்பட்ட அதிக எதிர்ப்பினால் இயேசுவை கொலை செய்வதற்கு திட்டம் தீட்டுகிறதை பற்றி இங்கே சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கு பதிலாக இயேசு தனியே போய் தனக்கு நெருக்கமாயிருந்த சீஷர்களுக்கு அவர் இஸ்ரவேலின் மேசியாவாக இருப்பதற்கு என்ன அர்த்தம் என்று கற்றுக் கொடுத்தார். ஏனென்றால் அவர் சொன்ன மாதிரி யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. பதினாறாவது அதிகாரத்துல இயேசு தன்னோட சீஷர்கள் கிட்ட நான் யார் என்று நீங்கள் சொல்கிறீர்கள் என்று கேட்டார். பேதுரு சரியான பதிலோடு வந்தது போல் தெரிகிறது. நீர்தான் மேசியா, நீர்தான் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரன் என்று கூறினான். ஆனா பேதுரு நினைச்சது வெற்றிகரமா இராணுவ வல்லமையோட ஆட்சி செய்ய போகிற மேசியாவை பத்தி தான் என்பது பின்னர் தெளிவாக தெரிந்தது. இயேசு பேதுருவுக்கு தெளிவாக பதிலளித்து, ஆமா, நான் ராஜாவாக மாறப்போகிறேன், ஆனால் வேறு ஒரு வழியில் என்றார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகத்திலிருந்து இயேசு கற்றுக் கொடுக்க தொடங்கினாரு. ஒரு ஊழியனாய் வேலைக்காரனைப் போல பாடுபடுவதன் மூலமாக மேசியாவான ராஜாவாக தன்னை காட்டினார் இயேசு. இஸ்ரவேலுக்கும் உலக நாடுகளுக்காகவும் தன்னுடைய ஜீவனை கொடுக்கப் போவதாக சொன்னார். அது சரி, பேதுருவும் மற்ற சீஷர்களும் அதை புரிந்து கொள்ளவே இல்லை. இயேசு நாலாவது போதனை பகுதிக்குள்ள போனாரு. அதுக்கப்புறம் பல போதனைகளும் தொடர்ந்து வந்தது. இது இயேசுவினுடைய தேவராஜ்யத்தின் தலைகீழான குணங்களை பற்றின போதனை. இது நம்முடைய மதிப்பீடுகளை தலைகீழாக மாற்றக்கூடியது.
இந்த ராஜ்யத்தின் சமுதாயத்துல மற்றவர்களுக்கு சேவை செய்வதன் மூலமாகத்தான் உங்களுக்கு கனம் கிடைக்கும். பழி வாங்குவதற்கு பதிலாக நீங்கள் மன்னித்து உங்கள் எதிரிகளுக்கு நன்மை செய்ய வேண்டும். இயேசுவின் இந்த ராஜ்யத்துல நீங்க உங்க சொத்துக்களை ஏழைகளுக்கு கொடுக்கிறது மூலமாகத்தான் பணக்காரராக முடியும். இந்த ஊழியனான மேசியாவை பின்பற்ற வேண்டுமென்றால் நீங்களும் ஒரு ஊழியனாய் வேலைக்காரனாய் மாற வேண்டும். அடுத்த பகுதியில் இயேசுவோட ராஜ்யமும் மற்றும் இஸ்ரவேல் தலைவர்களோட ராஜ்யமும் இந்த இரண்டும் மோதுகிறதை பார்க்கலாம். இயேசு ஒரு கழுதையின் மேல் ஏறி எருசலேமுக்கு பஸ்கா பண்டிகைக்காக வருகிறார். கூட்டம் அவரை மேசியா என்று சொல்லி வாழ்த்தினார்கள். உடனே இயேசு தேவாலயத்து வளாகத்திற்குள்ளே போய் தினசரி பலிகளுக்கு தடை வருவதைப் போன்று ஒரு காரியத்தை செய்தார். அவரது வார்த்தைகளை விட அவரது செயல்களே சத்தமாக இங்கே பேசியது. இஸ்ரவேலரின் ராஜாவாக இயேசு தன்னோட ராஜரீக அதிகாரத்தை தேவனும் மக்களும் சந்திக்கக்கூடிய தேவாலயத்து மேல காட்டினாரு. இயேசுவினுடைய பார்வையில் இஸ்ரவேல் தலைவர்களோட மாய்மாலத்தினாலே தேவாலயம் நிறைய சமரசங்களை செய்து கொண்டிருந்தது. அதனால் அவர்களோட அதிகாரத்துக்கு எதிராக இயேசு சவால் விட்டார். இயற்கையாகவே அவர்களுக்கு மனம் குத்தப்பட்டது. அதனால அவங்க இயேசுவை எதிலையாவது மாட்டிவிட்டு அவரை எல்லாரும் முன்னிலையிலும் விவாதம் பண்ணி வெட்கப்படுத்தணும்னு நினைத்தார்கள். ஆனா அவங்களால அதை செய்ய முடியல. அதனால அவரை கொலை செய்ய வேண்டும் என்று தீர்மானம் செய்தார்கள். இதுக்கு பதில் சொல்லும் விதமாக இயேசு தன்னோட கடைசி பகுதி போதனைகளை கொடுத்தாரு. முதலாவது பரிசேயர்களை பற்றியும் அவர்களது மாய்மாலத்தை பற்றியும் குற்றம் சாட்டினார். பின்னர் எருசலேம் தேவனையும் அவருடைய ராஜ்யத்தையும் நிராகரித்ததால அவர் பட்டணத்துக்காக அழுதார். பின்னர் இயேசு தனியே போய் தன்னோட சீஷர்களுக்கு இனி என்ன நடக்கப் போகிறது என்பதை விளக்கி கூறினார். இந்த தலைவர்கள் அவரை கொலை செய்வார்கள். அப்படி செய்வதனால் அவர்களின் அழிவிற்கு அவர்களே காரணமாவார்கள். ஏனென்றால் இயேசுவோட சமாதானமான ராஜ்யத்தை ஏத்துக்காம அவங்க ரோமர்களுக்கு எதிராக கலகம் செய்து எருசலேமும் அதன் தேவாலயமும் அழிந்துவிடும் என்றார். ஆனாலும் அது முடிவு அல்ல என்று இயேசு கூறினார். அவரோட மரணத்துக்கு பின்பு உயிர்த்தெழுதல் மூலமாக வெற்றி பெறப் போகிறார். அதுக்கப்புறம் ஒரு நாள் அவர் தன்னோட ராஜ்யத்தை உலக நாடுகளுக்கு மேலாக ஏற்படுத்த வரப்போகிறார் என்பதை விளக்கினார். அதனால இடைப்பட்ட நேரத்துல சீஷர்கள் கவனமாக இருந்து இயேசுவை பற்றியும் அவரோட ராஜ்யத்தை பற்றியும் மக்களுக்கு அறிவித்து சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும் என்று சொன்னார். இது எல்லாம் சீஷர்களின் காதுகளில் எதிரொலித்துக் கொண்டே இருக்கும் பொழுது இயேசுவினுடைய வரலாறு ஒரு முடிவுக்கு வந்தது. அந்த இரவு இயேசு தன்னோட சீஷர்களை தனியே அழைத்து கொண்டு போய் அவர்களோடு பஸ்கா விருந்தை கொண்டாடினார். பஸ்கா ஆட்டுக்குட்டியின் மரணம் இஸ்ரவேல் மக்கள் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை கிடைத்த சரித்திரத்தை இந்த பஸ்கா விருந்து திரும்பவும் நினைவுபடுத்துகிறது. பின்பு இயேசு இந்த பந்தி மூலமாக அப்பம் திராட்சை ரசம் என்கிற புதிய அடையாளத்தை கொடுத்தார்.
இயேசுவின் மரணம் தன்னோட மக்களை அடிமைத்தனத்திலிருந்தும் பாவம், தீமை இவைகளிலிருந்தும் விடுதலை செய்யும் என்பதை அடையாளமாக காட்டினார் இயேசு. அந்த பந்திக்கு பிறகு இயேசு கைது செய்யப்பட்டார். சனகரீம் எனப்படுகிற யூத தலைவர்களோட கூட்டத்திற்கு முன்பாக இயேசு விசாரிக்கப்பட்டார். அவர் தன்னை மேசியா என்று சொன்னதை அவர்கள் நிராகரித்தார்கள். தேவனுக்கு எதிராக தூஷணம் சொன்னதாக அவர் மேல் குற்றம் சுமத்தினாங்க. இதையடுத்து இயேசுவை ரோம ஆளுநரான பிலாத்துனிடத்தில் கூட்டிக் கொண்டு போனாங்க. அவர் இயேசுவை குற்றமற்றவர் என்று நினைத்தார். ஆனா யூத தலைவர்களோட அழுத்தத்தினால் அவர் இயேசுவை சிலுவையில் அறைந்து கொல்லப்படுவதற்கு அனுமதி கொடுத்தார். இயேசுவை ரோம வீரர்கள் இழுத்து சென்று சிலுவையில் அறைந்தார்கள். Mathew தன்னோட ஆரம்ப அதிகாரங்களில் செய்தது மாதிரியே இந்த பகுதியிலேயும் பழைய ஏற்பாட்டிலிருந்து மேற்கோள் காட்டுகிறது அதிகமாக இருப்பதை நீங்கள் கவனித்திருப்பீர்கள். இயேசுவினுடைய மரணம் ஒரு தோல்வியோ சோகமானதோ இல்லை என்பதை காட்டுகிறதற்கு முயற்சி செய்கிறார் Mathew. மாறாக பழைய ஏற்பாட்டு வாக்குத்தத்தங்களின் அற்புதமான நிறைவேறுதல் என்பதை காட்டுகிறார். ஏசாயா தீர்க்கதரிசி சொன்ன ஊழியனாகிய பாடுபடும் மேசியாவாக இயேசு வந்தார். அவருடைய சொந்த மக்களே அவரை நிராகரித்தாங்க. ஆனா அவர்களை நியாயம் தீர்ப்பதற்கு பதிலாக அவர்களுடைய பாவங்களின் விளைவுகளுக்காக அவர்களின் இடத்தில் அவரே நியாயம் தீர்க்கப்பட்டார். இயேசுவின் உடல் கல்லறையில் வைக்கப்பட்டதோடு சிலுவை காட்சி முடிவுக்கு வருது. ஆனா கடைசி அதிகாரத்துல இந்த புத்தகம் ஒரு எதிர்பாராத திருப்பத்தோடு முடிகிறது. ஞாயிறு காலையன்று இயேசுவின் கல்லறை வெறுமையாக இருப்பதை சீஷர்கள் கண்டுபிடித்தார்கள். அப்புறமா திடீர்னு இயேசுவை மக்கள் மரணத்திலிருந்து உயிரோடு எழுந்தவரா பார்க்க துவங்கினாங்க. உயிர்த்தெழுந்த இயேசு கடைசியாக பிரதான கட்டளை என்கிற செய்தியை கொடுப்பதோடு இந்த புத்தகம் முடிகிறது. இப்போ இயேசு தான் இந்த உலகத்தின் உண்மையான ராஜா என்பதாக சொல்கிறார். பின்னர் அவர் தன்னுடைய சீஷர்களை எல்லா தேசங்களுக்கும் சுவிசேஷத்தை எடுத்து செல்லும்படி அனுப்பினார். இயேசுதான் ஆண்டவர். யார் வேண்டுமானாலும் அவரோட போதனைகளை பின்பற்றி ஞானஸ்தானம் எடுத்து அவருடைய ராஜ்யத்துல சேர்ந்து கொள்ளலாம் என்று கூறினார். இம்மானுவேல், தேவன் நம்மோடு இருக்கிறார் என்கிற செய்தி முதல் அதிகாரத்திலிருந்து நான் உங்களுடன் இருக்கிறேன் என்று சீஷர்களுக்கு சொன்ன கடைசி வார்த்தைகள் வரைக்கும் இந்த புத்தகத்தில் எதிரொலித்துக் கொண்டே இருக்கிறது. இயேசு மறுபடியும் வரும் வரை இயேசுவின் பிரசன்னம் நம் கூடவே இருக்கும் என்று அர்த்தம் கொள்ளும் வாக்குத்தத்தம் தான் இது. இதுதான் Mathew வின் சுவிசேஷம்.